கூட்டி வாரு, கூட்டி வாரு, கூட்டி வாரு சீக்கிரமா.
ஊத்து.
சொல்றா சொல்றா சொல் சொல்றா.
சேர
ஏய்
குபேர் ஆளுகிட்ட போய் உட்காந்து எல்லாம்
என் பொண்டாட்டி இருந்தா ஐயா என்ன கேட்டுக்க, ஒண்ணுதான் சொல்றேன். ஐயா கேட்கலா?
எல்லாம் எல்லாம்
என் பொண்டாட்டி இருந்தா என் செல்லம் என் தங்கம் எப்படி கூட்டிருப்பா, எப்படி வாரிருப்பா என் மனைவி?
ஆறு பொண்டாட்டி அங்க என்ன கை கட்டுற?
அது சொல்லிட்டு
அடிச்சு விளக்காம பிஞ்சு போடும்.
ஏ அது என் பொண்டாட்டி தான்.
இது எங்க கொண்டு கொட்டுறதா
ஓ தெரியாது.
எனக்கு தெரியாத, எங்க கொண்டு கொட்டுறது சொன்ன தெரியும்.
இங்க வா. ஏ ஏன்னு கேக்குறேன். ஏன் ஏ ஏ என் மனைவிக்கு குப்பை போடு தெரியும்.
ஏ இருண்டியம்மா.
இவ புதுசால வந்திருக்கா, இவளுக்கு தெரியாது.
ஆமா தெரியாது.
குப்பை போடு தெரிஞ்சா கொட்டுவேன்.
ஆமா, அவனு தெரிஞ்சாதான் கொட்டுவா,
இது எங்க கொட்டுறது?
ஏ இரு இரு, குப்பை போடு தெரிஞ்சா கொட்டுவேன், கொட்டுவேன்.
தெரிஞ்சா கொட்டுவா. கொட்டுவா.
என் தள்ள கொட்டு. உன்னை தள்ள ஒரு வார்த்தைக்கு சொன்னா ஒரு வார்த்தைக்கு தள்ள
எனக்கு தெரியாது, நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன.
தள்ள கொடுறா, தள்ள கொடுறா, தள்ள
அப்புறம் குறுக்க குறுக்க பேசிக்காரு.
ஏய் ஏதோ ஒரு வேகத்தை வந்து அடிக்கிறான். ஏய் நீ செஞ்ச வரைக்கும் போதும். எனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு? எத்தனை ஏக்கர்?
ஆயிரம் ஏக்கர் நிலம்.
ஆயிரம் ஏக்கர் நஞ்ச, ஆயிரம் ஏக்கர் பிஞ்ச.
ஆமா பிஞ்ச
ஒரு ஆள் கூலியா கொண்டு
நடவு அதெல்லாம் நடவு நட்டாச்சு.
நட்டுக்குமா? ஆ இதை பூரா அறுவடை பண்ணு.
இதை என்ன பண்ற? அடி அடி அறுத்து ஆ மூட்டை மூட்டையா கூட்டம் நடக்கும் அதுல.
அறுத்து ஒரு ஆள் கூட கூலியால் வைக்க கூடாது. ஆமா அடிச்சு இலைய அறுப்படி அறுத்துறா, கொண்டு போய் கத்த போட்டு அடிச்சு கொண்டு போய் குடான் அடுக்கி நான் வரத்துக்குள்ள அதை குத்தி, ஆனா அரைக்க கூடாது.
ம் ம் ஆ அதுல ஆ
குத்தி சாப்பாடு சமைக்கணும்.
ஆ ஆமா ஆ
முப்பத்தேழு காய்கறி பதார்த்தம் நீ சமைச்சு வைக்கணும். ஆனா ராஜபேட்டைக்கு போயிட்டு நான் வருவேன்.
ஆ ராஜபேட்டை.
எங்க போறேன் நான்? ராஜபேட்டை நான் கொடுத்தான்.
ராஜபேட்டை
சரி நான் வருவேன். வந்த உடனே நான் இலைய வெட்டி ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடணும். நான் அள்ளி உன் வாயில ஊட்டணும், நீ அள்ளி என் வாயில ஊட்டணும். நம்ம ஒரே படுக்கிற நம்ம கொஞ்சம் குலாகணும்.
ஆ கொஞ்சம்
குலாகணும் உட்காராது. செய்வியா?
செய்யறேன்
என்ன செய்ய? செய்வியா?
செய்யறியா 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 செய்யறியா?
செய்வியா? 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 செய்வியா?
செய்யறேன்.
அதோட வச்சு உன்னால அந்த செடி அம்மனை அம்மா அடி நான் பார்த்துக்கிறேன். நீ கம்முன்னு போகக்கூடாது. ஏய், அந்த அம்மாவை ஒழுங்கா செஞ்சு விடு, இல்லைன்னா உடம்ப புண்ணாக்காத.
என்ன சொல்ற? ஏன் என் பொண்டாட்டியே வெட்டுக்கட்டா என்ன உட்கார ஒரு வேளை சாப்பாடு கேஜி இல்லடா.
நீ எங்க போயிட்டு வர? ராஜபேட்டைக்கு போற?
போயிட்டு வரட்டுமா?
நீ போ. உங்க அம்மால நீ போட, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் கொஞ்சம்
கிளம்பு, கிளம்பு.
ஏ புதகங்களா, இந்த சண்டாளனாகப்பட்டவன் தாயே தேயே என்று என்னிடத்தில் இருந்து அனைத்த பல்ல வாங்கிக்கொண்டு பாடுகிறான் பாடுகிறானே.
உடம்புட்டான்.
அங்கே ஆண்டவா, எனக்கு இந்த கேதி எருமண்டி நான் என்னவில்லை சிந்தையிலே.
அறுவடை யாரு வந்தா? அறுவடை யாரு வந்தா?
ஏ ஆண்டவா, புதகணங்களா, நேரம் இல்லடா இல்லடா, அங்க போய் வந்திருக்கலாம்.
அம்மா தாயே, எத்தனை பேர் வந்தாலும் அவனை கொல்லவோ வெல்லவோ முடியாது.
முடியாது.
நீ யாரை தெரியுமா தியானம் செய்யற? தாங்கள் மாமாகிய கோபாலக்கண்ணன் தியானம் செய்தால் அவர் வந்தால் ஒரு வைப்பு இருக்கும்.
நாராயணனை தோத்திரம் செய்தால் அவர் வந்து நமக்கு வழிகாட்டுவார் சொல்ற என் தந்தைக்கே எனக்கு தீர்த்தவர் இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதரி கோபாலனே தேவா, அலைய கர்த்தவரே எங்கள் பாவா. அதரி கோபாலனே தேவா, அலைய கர்த்தவரே உன் மலைகளெல்லாம் தேவா பொருந்தியாதே. நாராயண, நான் தெரியாத தனமாகத்தானே அவரிடத்திலே தானே பெற்றுக் கொண்டன் வரத்தை.
சரிதா?
என்ன வாடுகிறான் போடுகிறான் பஞ்சனைக்கு வாடின்னு சொல்றானே.
ஆமா.
என் பரமேஸ்வரன் பிள்ளை என்று அறியாமல் என்னை கூப்பிடுறா. வேலை வந்து ஆதரிக்க வேண்டும் ஐயனே.
ஆளாகிறீர்கள் சபர்களே, செல்லியமாகப்பட்டது மாலாகிய கோபாலகண்ணன் தியானம் செய்ய அப்பொழுது பகவானாகிய கண்ணன் சபை நாடி வருவது காண்க.
வந்தனை காக்க நான் வந்த நஞ்சாத செல்லிய செல்லிய வந்த நஞ்சாத செல்லிய காக்க வந்த நஞ்சாத செல்லிய வந்த நஞ்சாத செல்லி அம்மா செல்லி
உதகடைகளா, யாரப்பா குரல் கேட்பது அஞ்சாத செல்லியேன்னு சொன்ன வார்த்தை யாரடா?
தாயே, நம்ம யாரை கோரி தியானம் செய்யும்?
நாராயணனை கோரி தோத்திரம் செய்து ஏ மாயவா
அந்த நாராயணனே வந்திருக்கார்.
செல்லி
தேவகி உமை பாலா ஜெகரத்த குணாசிலா தேடி தேடிய மலரை கொண்டு நான் தேடி தேடிய மலரை கொண்டு தேடி தேடிய மலரை கொண்டு நான் அதே ஒரு போத்தினே. நாராயண உங்களுடைய வாதார வந்த மலைகளுக்கு கோடான கோடி
செல்லி.
இறங்க
மரங்களை கொண்டு வந்து வச்சு நான் அநேக பூசை செய்திருக்கேன்
ஆ ஆ
பாதம் படுந்தீங்களா?
சுவாமி.
என்ன பாதம் பணிந்து உனக்கு வந்த கூரைகள் என்னமோ எனது சொல்லி, வந்த கூரைகள் என்னமோ,
குறைகள் என்னமோ
அந்த வந்த கூரைகள் என்ன தளத்த உலகம் தன்னை,
இந்த வந்த குறைகள் என்ன வாய்ந்த உலகம் வாய்
வந்த கூரைகள் எல்லாம் வாய் விட்டு சொல்லிடுவா,
குறைகள் என்ன வாய் விட்டு சொல்லுவேன்.
வாய் விட்டு சொல்லிடுவா. அம்மா செல்லி, எந்த காரணத்துக்காக நழைத்த, என்ன விஷயம்?
நாராயணா, என்ன தங்கள் பாதத்தை படித்த உடனே என் முக விந்தாரங்களை பார்த்து என்ன அவளுக்கு குரடு கேட்கிறியே,
ஆமா, முகம் வாடி இருக்கே, சோகமா இருக்கே.
எனக்கு சொல்லு, எனக்கு சொல்ல ஆனது வல்லையே
ஆனாலே வல்லையே.
அந்த சொருதையா எந்த அந்த சொருதம்மா எந்த உள்ள தொகையால் என்ன எனக்காலே அடையல நானே தான தான தான. நாராயணா, நாம் பட்ட துன்ப வேதனைகள்லாம் என்னிடத்துல சொல்லுவோமானால் என் மனமாகப்பட்டது மனமாடுகிறது.
ஆ ஆ
நான் யாரிடத்துல சொல்லி அது ஆற்றுவேன் நாராயணா?
பகவானே, நமக்கு தெரியாத இருக்குமா?
ஆ சொல்லுங்க.
நீங்க தூண்ல இருப்பீங்க, துரும்புல இருப்பீங்க, அதனால எங்களுக்கு தெரியும் தெரியும்.
தெரியும், எல்லாமே தெரியும். குறும்புல இருப்போம். ஆ எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆ நீ பயப்படாதம்மா, அஞ்சாவது அதுக்கு என்ன வழியை நான் சொல்றேன்.
ஆனா நீ பயப்படாத. ஆ ஆ அப்படின்னா தங்க ஆ
ஆ ஆ அப்படின்னா மைசூர்ல இருக்க தங்க தங்கையான ஆயிரம் கிருஷ்ணன் வந்தாலும் அந்த சூரனை கொல்ல முடியாது.
ஆயிரம் கிருஷ்ணன் வந்தாலும் விதண்டாசுரனை கொல்ல முடியாது.
என்ன சாபம் கொடுத்துருக்க நீ?
ஆ
கொல்ல முடியும்.
ஆண்களால் பரம் ஆண்களால் சாவில்லா வரம் கொடுத்திருக்கேன் நான்.
ஆ ஆமா, அதனால என்னால கொல்ல முடியாது, கொல்ல முடியாது.
ஆமா, அது போல எத்தனை கிருஷ்ணன் வந்தாலும் கொல்ல முடியாது. தங்கள் தங்கையாகிய சாமுண்டீஸ்வரி மைசூர் பார்டர்ல இருக்கு, அதை வர சொல்லுவாய்.
அதை அழைத்து
அதுக்கு பிறகு நம்ம சொல்றோம்.
நாராயணா, இந்த சண்டாளிக்கு போய் என் தங்கையின் காலை பிடிக்கணுமே.
வேற வழி இல்ல.
இதுதான் அவனு வேற வழி இல்லம்மா.
நீ உன்னை இதை காப்பாத்தணும்னா உன் தங்கை வந்தா தான் காப்பாத்தலாம்.
அப்படியானால் ஆகட்டுமிடா மாதவா, அப்பேற்பட்ட என் தங்கையாக தானே சாமுண்டீஸ்வரி வந்தால் எனக்கு ஒரு வழி கிடைக்கும் சொன்னா ஆசையுள்ளே தங்கையாலே, அம்மா ஆசையுள்ளே என் தங்கையாலே, அந்த ஆபத்தை காக்கவாடி, ஆபத்தை காக்கவாடி.
ஆ
ஆனால் கேளுங்கள் சபையோர்களே,
ஆ
இந்த சண்டாளியாக பட்டவள் தானே விதண்டாசுரத்திலே மாட்டிக்கொண்டு துன்பத்தை அனுபவிக்கிறாள்.
ஆமா.
தன் தங்கையை காலை பிடித்தால் என் உயிரை காப்பாத்தலன்னு கூப்பிட அந்த நேரத்தில் தங்கையாகப்பட்ட சாமுண்டீஸ்வரர் வருவதை காண்க.
ஆ சாமுண்டீஸ்வரி தாயே, நான் யாரு சொல்லுங்க தாயே?
நான் யாரு தெரியுதா?
அத்தா தெரியாத்தா?
ஆ, யாரு?
எனக்கு தெரியாதா? உன்னுடைய அர்ச்சகர் எனக்கு தெரியாது.
ஆ
நீ தான் சாமுண்டீஸ்வரி, நீ தான் சாமுண்டீஸ்வரி.
ஆ, சாமுண்டீஸ்வரி. ஆ ஆ,
ஏதோ காரணமா தெரியவில்லை, மாமா பகவான் கூப்பிட்டுருக்காரு.
எனது மாமாவை பகவான் அழைத்திருக்கிறார், சென்று பார்த்து வருவாய்.
ஆமா ஆ பகவானே, பகவானே,
ஆ சொல்லுங்க.
பகவானே, தங்க தங்க வந்திருக்கீங்க, தங்க மக
வந்த பக்கம் வந்துருங்க.
சுவாமி,
ஆ
நான் நான் கர்நாடக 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 மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ அப்படியா?
தாங்கள் ஏதோ ஆபத்து என்று அழைத்தீர்கள்.
ஆமா.
அழைத்த காரணம் என்ன தெரியுங்கள்?
எம்மா, உன்னுடைய அக்காளாகிய செல்லியம்மன், செல்லியம்மனுக்கு ஒரு ஆபத்து.
ஆ ஆ ஆ, என் அக்கா செல்லியம்மன்.
தங்கச்சி, தங்கச்சி, எக்கோ எம்மா எம்மா, தங்கச்சி வந்திருக்கு. ஆ பாருங்க.
ஏ தங்கையே,
ஏ அக்கா,
ஓடோடி வருவாய் எடி கண்ணே.
அழகும் அக்கா. அக்கா உந்தன் பாத அருவாயாலும் போற்றி செய்தேன்.
ஐயா,
ஐயா முல்லை. அக்கா, தாங்கள் ஆசை தங்கையாகிய சாமுண்டீஸ்வரி நந்தவனம் என்று போல சென்று மல்லிகை மலரை கொண்டு வந்து தாங்கள் பாத்திர குவியலாக கொட்டி ஓடாமல் செல்கிறேன்.
தங்கையே, என் தங்கையே,
அக்கா, அழைத்த காரணம் என்னவோ எனது அக்கா,
அழைத்த காரணம் அதை அறிய தெரிய சொல்வார்.
அழைத்த காரணம் அதை அறிய தெரிய சொல்ல.
சொல்லுவே பதில்.
அக்கா, நான் அந்த புறத்தில் கர்நாடக மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
தங்கையே,
தாங்களுக்கு ஆபத்து என்று கூக்குரல் எழுப்பினீர்கள்.
ஆமா
என்ன காரணம்? எதற்காக அழைத்தீர்கள்?
தங்கையே,
தாமதமில்லாமல் சொல்லுங்கள்.
பகவானே சொல்லுங்க.
கர்நாடகா மாநிலத்தில் உன்னை அமைத்திருக்கிறோம் சொன்னால் அங்கு நிறைய பில்லி ஏவல் சூனியம் உள்ளவன் அங்கு இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம், இருக்கிறார்.
அதனால் அவனுடைய மதத்தையும் தானே கொட்டத்தையும் அடைப்பதற்காக வேண்டி உன்னை அங்க வச்சிருக்காங்க.
ஆமாம்
தந்தையும் தாயும் உன்னை அனுப்பினது அங்க.
ஆமாம்,
ஆனால் தமிழ்நாட்டிலே என்ன அனுப்பினார்கள்.
அனுப்பினார்கள்.
ஆனாலும் தானே என் குறைகளை சொல்லுவதற்காக வேண்டி உன்னை அழைப்பித்திருக்கிறேன்.
ஆ, ஆகட்டும் அக்கா.
நாராயணன் சொல்லுவார்.
ஆ,
அதன் பிறகு எனக்கு காப்பாத்திடிய தங்கையே.
ஆகட்டும் அக்கா. அக்கா அஞ்சாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். அமர்ந்தது ஐயா.
எம்மா சாமுண்டீஸ்வரி, அந்த விருதாசராகப்பட்டவன்
பகவானே
ஆ ஆ,
உன்னுடைய அக்காவிடம் இருந்த
பெண்டுக்கு வான்னு கூப்பிடுறான்.
அனைத்து அனைத்து ஆயுதங்களையும் பெற்றுக்கொண்டான்.
ஆ சரி ரைட்.
அனைத்து.
பெற்றுக்கொண்டு கடைசியாக எங்க அழைக்கிறான்?
ஆ, எங்க சார்?
பஞ்சனைக்கு வர சொல்லி அழைக்கிறான்.
பஞ்சரி வரணும். யார்? அவனா?
ஆமா, அதுக்கு முன்னாடி
அப்படிப்பட்டவனா? ஏடே, அப்படிப்பட்டவன் யாரடா? இப்ப ஏன் இருக்கிறேன் பாருடா.
ஏ அப்படி
அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் யாரடா? அவன் ஜெயித்து முடிக்கிறேன் பாரடா.
அப்படிப்பட்ட தன்னையே நான் விட்டு வருகிறேன்.
ஜெய் முடிக்கிறேன், ஜெய் முடிக்கிறேன். ஏய் ஏய் மந்திரியாரே, வா.
ஆயா ஆயா, நீ தான் அந்த மசூர்ல இருக்கிறவளா?
யார் அவன்? யார் அவன்? எங்க அக்காவை பெண்டு கழுத்தான யார் அவன்?
ஏய், மைசூர்ல இருக்குது.
ஐயா யார்?
அதனால சொல்றேன் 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 அவசரப்படாத.
யார் அழைத்தது?
ஆத்தா ஆத்தா, நீ தான் அந்த மசூர்ல இருக்கிறவளா?
ஆ
ஏய்,
ஆ, என்னது
மைசூர் மைசூர் மைசூர்.
மைசூர்ல மைசூர்
மைசூர்?
அம்மா சாமுண்டீஸ்வரி,
அவனவன் வார்த்தை தெரிவித்தால் ஆ தெரிவி.
விடு. ஆ, நீ தொடர்ந்து கேளாயா. ஆயா, சோ
ஆ
சாமுண்டீஸ்வரி,
ஓய் சோ
உன்னுடைய த அக்காவப்பட்டதற்கு அவ பஞ்சனைக்கு அழைக்க அவ அழுது புலம்பு கொண்டு உன்னை அழைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அது ஏன்னா ஏற்கனவே சாபம் கொடுத்துருக்காங்க, ஆனால கொல்ல முடியாது, பெண்ணால தான் கொல்லணும்.
யாரவன்? ஆ கொல்ல முடியாது, கொல்ல முடியும்.
அதனால உன்னை வரவழைச்சேன்.
ஆ ஆ
அவ பஞ்சனைக்கு போகக்குள்ள நீ கதவு ஓரமா உள்பக்கமா இருந்துக்கணும்.
ஆ
சொல்ல ரெண்டடி ஓட்டம் இருக்கும் செவுத்துல, அதை குத்திட்டு
ஆகட்டும் ஐயா. ஆ
குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
ஆமா குளிச்சு சொல்லிட்டு போயிருக்கான்.
ஆ ஆ ஆ
வருவான், அக்கா பஞ்சனையில் இருக்கும்.
அக்கா
நீ கதவை சாத்தின மாதிரி உள்பக்கமா ஓரமா போய் இருந்துக்கணும்.
ஆ ஆ ஆ
அவன் கதவை திறந்துட்டு வருவான். வந்தோடனே பின்னால் என்ன பண்ணணும்
ஒரே குத்து
ஆகட்டும்.
அவரு?
தூரத்தால.
தெரிவித்தீர்கள், சென்று வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆ அப்படி
ஆ, பொத்தாடி போகுது, வெகு நேரம் ஆச்சு.
போகுது, போகாடி போகுது. கொஞ்ச நேரம் ஆகுது, கொஞ்ச நேரம் ஆகுது. ஆனா இன்னும் செல்லி காணவில்லையே.
ஏய்,
இன்னும் சரியே காணவில்லையே.
எப்பையா எப்பையா
அப்புறம் உட்காரலாம்.
ஐயா,
டேய்.
நான் வருவேன் வருவேன் என்று வழிவேற விழிவைத்து செல்லியம்மா அதெல்லாம் பண்ண கட்ட ரவுடி கட்ட கலை என்னத்தை கண்ட
எங்க மண்டை உடஞ்சிட்டாங்க? நான் காணவே இல்லை.
கலை இன்னொரு சமைச்சு வச்சிருப்பா.
எப்படி?
நான் போன உடனே அங்க தலைவாழ இட்டு ரெண்டு பேரும் சாப்பாடு, அவளுக்கு நான் ஊட்டுவதும் நான் அவளுக்கு ஊட்டுவதும் ஊட்டி விட்டு ரெண்டு பேரும் சுகமாசமா.
ஆ ஆ ஆ ஆ அஞ்சு பதினஞ்சு ரூபா போயிட்டு இருக்குது.
ஆமாண்டி,
இங்கே நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னா.
எப்படி இருப்போம்? எட்டு மணி பட்டு அப்படியே கொஞ்சி குள்ளாவி
ஆ, என்ன சோப் போட்டு குளிச்சிருக்கீங்க? மைசூர்
மைசூர் சாண்டு
மைசூர் செண்டு இல்ல, இல்ல மைசூர் செண்டு.
வாசனை.
குளிக்கிறது எங்க குளிப்பீங்க? எங்க குளிப்பீங்க?
நான் எங்க குடிப்பேன்?
நீங்களா கேணியில ஏறில நாங்க குளிக்கிறோமா? நீங்க எப்படி குளிப்பீங்க?
நான் எங்க குடிப்பேன்?
இந்த பாரா மலை.
அந்த பாறை மலரி போறான் கீழே உருட்டி வட்டப்பாறடா ஓ கலாவணி என்ன பேரு?
ஆமா, அப்படியே உருண்டை உருண்டையா உருட்டி நடுப்புற தண்ணி விட்டு, ஆ, அதுக்கு பேர் என்ன வைப்பீங்க?
ஏய், அதுக்குதான்டா ஸ்விம்மிங் பூல்.
ஆ, ஏய்,
ஏய் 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 விட்றா.
அதுக்கு பேர் என்ன?
ஏய் திம்மிக்கு குட்டா விட்றாப்பா.
Swimming pool.
ஏய் ஏய் சரி விட்றாப்பா.
எப்படி ஏங்க வேண்டாம்
சரி நேரமாவது முடிப்பாங்கன்னு பாப்பா.
என்ன நேரமா நேரமா அந்த தோப்பை கட்டி அவன் தான் வச்சிருக்கான்.
ஏய் ஏய் மாமா வருவேன், மாமா வருவேன், மாமா வருவேன், ஏன் மாமா வருவேன் அப்படி காத்துக்கிட்டே இருப்பான்.
எந்த ஒண்ணு
எதிர்பார்த்தவனமா இருப்பான். ஏங்கி வருகிறேன் செல்லியை தேடி வருகிறேன்,
எங்கி வருகிறேன் செல்லியை தேடி வருகிறேன்,
ஏங்கி வருகிறேன் செல்லியை தேடி வருகிறேன்,
எங்கி வருகிறேன் செல்லியை தேடி வருகிறேன்.
செல்லியை தேடி வருகிறேன். ஏய் ஏண்டா நான் வருவேன்னு கதவை சாத்திக்கிட்டு உள்ளார பத்துலடா.
ஓ ஆ ஆமாங்க ஆமா. ஆ அவன் தான் விடு, அப்படியே விடு.
நம்ம கூட இல்லாம மரியாதை இல்லாம.
அப்புறம் வர.
ஏய் மரியாதை இல்லை, கதவை சாத்திட்டான்.
ஆமா ஆ ஆமா.
இருக்கா எங்க இருக்காப்ப?
எம்மா நம்ம குளிச்சுட்டு சந்தோ
எவனை குளிச்சுட்டு எவனை எப்படி
சந்தோஷமா வர்றோம்.
ஆ சந்தோஷமா வரும்.
ஆ செத்து சாவரலாமா?
இந்த நேரத்தை கதவை சாத்தலாமா? ஏண்டி படுத்துக்கலாமாடா?
ஆ இனிமே மயில மயில இறங்க போடுமா?
ஏய் கூப்பிட்டு பார்ப்போம், மரியாதையா கூப்பிட்டு பார்ப்போம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணுங்க.
ஏன்னு கேட்கிறாளா? மாமான்னு கூப்பிடறாளா? இல்ல அத்தான்னு கூப்பிடறாளா? இல்ல மச்சான்னு கூப்பிடறாளா?
எல்லாம்
கண்ணே செல்லி, கண்ணே செல்லி,
பாடை சீக்கிரம் பாடைக்கு ரெடி பண்ணுங்க.
யாருக்கா? கண்ணே செல்லி. மயில மயிலன்னா ஏறி போடாது.
இறங்க போடாது, வச்சு புட்டுங்கன்னா.
இந்த கட்டளை அதை புடிக்கணும், மிரிக்கணும், மிரிக்கணும், புடிச்சு வச்சு இழுக்கணும்.
ஆ ஆமா ஆ ஆமா
இந்த கதை ஒட்டிக்கிற வட்டியில அவன் சிண்டை புடிச்சி அங்க கொண்டு நிறுத்துவான்.
ஆ உதங்க உதட்ட
நான் எட்டி உதத்தன் பாராட்டா இந்த கதவை எட்டி உதத்தன்
எவ்வளோ உங்களை ரெண்டு போட்டுருக்குற உங்களை
எட்டி உதத்தன் பாரா எங்க நீங்க தாழ்ந்தாரு ஆச்சாரமாக.
ஏற வர
யாரா பெட்டி கழுத்தாய்
ஓரமா நில்லு. சாப்பிட அப்படியே நல்லா கொடை வருஷம் வெளியே தங்குடா.
சாவுடா.
அம்மா அடி அடிச்சான் தேவடி அவன் வக்கால வை அவன் மோளை நான் பார்க்கறேன்.
மகமாரி தாயே மனது வைப்பாயே, மகமாரி தாயே மனது வைப்பாயே, மகமாரி தாயே மனது வைப்பாயே,
தாயே மனது வைப்பாயே,
மனதுக்கு ஏற்றபடி வரம் தருவாயே,
மனதுக்கு ஏற்றபடி வரமளிப்பாயே.
உன்னை போல் தெய்வம் உலகத்தில் இல்லை,
உன்னை போல தெய்வம் உலகத்தில் இல்லை,
உன்னிட்ட மகமை என்ன அறிந்தவர் இல்லை,
என்னோட மகிமை
பாப்பாலே சிம்மாடம்மா மாறி மாறி உனக்கு படத்தாலே முக்காடம்மா தேவி கருமாரி.
பாப்பாலே குமாரம்மா மாறி மகமாரி அந்தாலே முக்காடம்மா தேவி.
கோழியூர் என்றால் சூரிய பிரகாச நாடு, நீர்வளம் நலவளம் கொடிவளம் என்று சொல்லக்கூடிய நன்னாடு.
ஆமா,
இந்த நன்னாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய யாருடைய பெயரை சொல்ல வேண்டும்?
நன்னாடு. ஆ ஆமா,
மகமாரியம்மன் தானே. மற்றுமுள்ள நம்முடைய தெய்வத்தை தானே. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய பெயர் தெரியாவிட்டாலும் கூட
இருந்தாலும் ஆமாம்,
அந்த தெய்வத்தினுடைய பெயர் தெரியாவிட்டாலும் அந்த தெய்வமும் நமக்கு குல தெய்வம் தான்.
தெரியாவிட்டாலும் ஆமா
அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய பாதத்தை வணங்கி நம்முடைய நமக்காக நம்முடைய நாடுக்கு கொழுவுக்காக தானே கொடுக்கப்பட்டிருக்கிற அருமை தாய் தந்தைமார்கள் எவ்வளவோ கொடுத்திருக்கிறார்கள்.
வணங்கி குழுவுக்காகவும் தானே. ஆமா
அவருடைய பாதத்தார் விந்தத்திற்கும் தானே அநேக கோடி வணக்கம்.
ஆமாம்
ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சமயத்தில் தானே, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மலரால் அத்தித்தா வாடி வதகம் என்று தானே வாடாத மலர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
அவர்கள் கொடுத்தும் பொன்பொருளைத்தானே நம்முடைய மகமாரியம்மன் சன்னதி பாதத்தை வைத்து வணங்கினாலும் அப்பேற்பட்ட தாயாகப்பட்டில் இருந்து அனைவர்களுக்கும் காலத்தில் நோகாமல் எத்தில் பத்து பூசாமலும் வாழ்க வாழ்க வார்த்தையிலே அன்பு வணக்கம்.
வணங்கினாலும் ஆமா அன்பு வணக்கம்.
தங்கையே, ஏ நாராயணா, நாராயணா, ஏ சுவாமி எங்களை பின்புறமாக வர சொன்னீர்கள்? அவனை குத்தினால் என்ன நடக்கும் எங்களுக்கு?
குத்தி குத்தினால் ரத்தம் வரும், அதனால தீட்டு தடக்க ஆகாதுங்கிறதுக்காக பின்பக்கமா போக சொன்னேன்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும்.
ஆ ஆ
ஆனாலும் தானே இந்த உலகத்திலே எத்தனையோ தெய்வங்களை தானே விட்டு வைக்கவில்லை இந்த சனீஸ்வரன்.
ஆ ஆமா, விட்டு வைக்கவில்லை.
சனீஸ்வரன் ஆனா விநாயகனை மட்டும்தான் தொட முடியவில்லை தவிர மற்ற தெய்வத்தை அனைத்தும் தான் பிடித்திருக்கிறார்.
ஆ
ஆனா அதே நேரத்துல என் நாவில் அந்த சனியன் உட்கார்ந்ததினால் எனக்கு இந்த கதி. என் தந்தை வார்த்தை வரதுராவிடத்திலே சூலாயத்தை கொடுத்ததினால் எனக்கு இப்பேற்பட்ட கதி. இனிமேல் இப்பேற்பட்ட பொருளையும் தானே அப்பொருளையும் தானே சண்டாளியாகப்பட்டவள் கேட்க மாட்டேன் சுவாமி. அவளும் ஒரு பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு. அந்த பெண்ணை நான் கேட்டதினால் நான் அனுபவித்தது போதும் சாமி.
போதும்.
என் தங்கையாகப்பட்டவளுக்கு மீட்டு விட்டாள்.
ஆ
ஆனால் எனக்கு தேர் என்றால் இந்த ஊர் உலகத்திலே தேர் என்றால் சாமுண்டீஸ்வரி தேர் என்று ஒரு நாள் வரும்.
ஆ வரும். ஆ அங்கைக்காக
என்னை காப்பாற்றியதற்காக வேண்டி ஒரு நாள் அவளுக்கும் தேர்தான் வரும். அப்பேற்பட்ட தேர் திருவிழா நடத்தும் இந்த கிராம மக்களுக்கு யாதொன்று குறையில்லாமல் காப்பாற்ற வேண்டும். எனக்கு வடக்கு பக்கமா உட்கார வச்சு எனக்கு பட்ட அபிஷேகம் சூட்டுங்க. சரி, கூப்பிடு, புத்திர போறாங்க தப்புன்னு கூப்பிடு அவனை.
இன்னும் காப்பது இன்னும் பத்து நாற்பது இனிமே பலி அமர்த்தது கிரீட தவறு.
மகளை தரித்தாலே செல்லியம்மன் மகளை தரித்தாலே
மகள தரித்தாரே செல்வியம்மா மகள தரித்தாரே,
மகளை தரித்தாலே செல்லியம்மன் மகளை தரித்தாலே
மகள தரித்தாரே செல்வியம்மா மகள தரித்தாரே,
அவர் மகளை தரித்தால மன்னர் மன்னர் அறிய
மன்னர் தரித்தாரே மன்னர் மன்னரையா,
மகளை தரித்தால மன்னர் மன்னர் அறிய
மகள தரித்தாரே மன்னர் மன்னரையா,
தேவர் அவரும்
மகள தரித்தாரே செல்வியம்மா மகள தரித்தாரே.
பட்டாபிஷேகம் கொண்டாலே செல்லியம்மன் பட்டாபிஷேகம் கொண்டாலே
பட்டாபிஷேகம் கொண்ட பார் மன்னன் தானறிய, பட்டாபிஷேகம் கொண்ட பார் மன்னன் தானறிய, பட்டாபிஷேகம் கொண்டாரே செல்வியம்மா பட்டாபிஷேகம் கொண்டாரே.
நாராயணா,
செல்லியம்மன்
மீண்டும் எனக்கு சன்னிதானத்தில் அமரச் செய்து பதவி அமைத்திருக்கிறீர்கள்.
ஆ.
இந்த பாவியாகப்பட்டவள் இனிமேல் அப்பொருளை கேட்க மாட்டேன். வரக்கூடிய மக்களை ஆதரித்து எறும்புகடி யானை முதல் எண்பத்தி நான்கு நூறாயிரத்தி பாதிக்க படைக்கப்பட்ட என் தந்தையாகப்பட்ட ஒரு வார்த்தையை கேளாமல் எனக்கு நிலை. அதனால் என்னை கோரி வரக்கூடிய மக்களை நான் ஆதரித்து வருகிறேன். இதுவோ சத்தியம்.